கடன் அடையணும், பணம் பெருகணும், நம்ம கிட்ட வற்றாத செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா இன்றைய தினத்தை தவற விடாதீங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சித்திரை பௌர்ணமி. ஸோ இரண்டு தினமே ரொம்ப ஸ்பெஷலான நாள். கடன் அடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளை தவற விடக்கூடாது. இந்த மூன்று இடத்துல ஒரே ஒரு துண்டு சுக்கு மட்டும் நீங்கள் வைங்க. உங்களுடைய கடன் அப்படின்றது அப்படியே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கடன் சீக்கிரமாகவே அடைஞ்சு முடிஞ்சிடும். ரொம்பவே சுலபமான எளிய பரிகாரம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அனைவரும் செய்யக்கூடிய, அதாவது அனைத்து மதத்தினரும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் அதிகப்படியான கடன் இருக்குது. இந்த கடன்லேருந்து எப்படியா வெளியே வந்தால் போதும், வட்டி மட்டுமே கட்டிட்டு இருக்கோம், வட்டியுமே கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த கடன்லேருந்து எப்படி நம்ம வெளியே வர்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோங்க. கட்டாயமாக இந்த பதிவை பாருங்கள். உங்களுடைய கடன் அப்படின்றது சீக்கிரமாகவே அடைஞ்சு முடிஞ்சிடும். ஸோ ரொம்ப எளிமையான பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணல, இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைய தினம் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, சித்திரை பௌர்ணமி ரொம்பவே சக்தி வாய்ந்த நாள். பொதுவாகவே பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி நாட்களில் பிரபஞ்சத்தில் நேர்மறை ஆற்றல் நிறையவே இருக்கும். ஸோ இந்த நேர்மறை ஆற்றலை நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கணும். நம்ம என்ன கேட்குறோமோ என்ன வேண்டுமோ அது கட்டாயமாக நடக்கும். ஸோ இந்த நாளை நம்ம தவற விடக்கூடாது. இன்றைய தினம் ஆல்ரெடி பௌர்ணமி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதிகாலையே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்று இரவு முழுவதும், அதாவது பன்னெண்டு மணி வரைக்குமே இருக்குது. ஏன்னா அடுத்த நாள் காலையில் நாளை அதிகாலை வரைக்குமே பௌர்ணமி திதி இருக்குது. ஸோ இந்த நாள் இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணால் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. ரொம்ப எளிமையான விஷயம் தான். நமக்கு இதுக்கு முக்கியமான ஒரு பொருள் தேவை, சுக்கு. இந்த சுக்கு அப்படின்றது அனைத்து இடங்களுமே கிடைக்கும். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸில், நார்மல் மளிகை கடை எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். ஸோ இந்த பதிவை பார்க்குறவங்க உங்ககிட்ட ஆல்ரெடி சுக்கு இருக்குன்னு அதையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லாதவங்க டக்குன்னு போய் கடையில் இருக்கக்கூடிய சுக்கு கொஞ்சமாக ஒரு துண்டு, ஒரு அந்த ஒரு துண்டை நம்ம மூன்று துண்டாக மாற்றிக்கலாம். ஸோ கொஞ்சமாக கிடைச்சாலும் போதும், தவறு கிடையாது. ஸோ இந்த சுக்கு மட்டும் நீங்கள் இன்றைய தினம் வாங்கி வச்சுக்கோங்க. இன்று பௌர்ணமி தேதி முழுவதும் இருக்கிறதுனால இரவு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்கள் எப்போ வேணால் இதை செஞ்சு முடிக்கலாம். மறக்காமல் இதை கட்டாயம் செய்யுங்க. குறிப்பாக செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை அப்படின்றது முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு நாள். நம்மளுடைய கடன், நம்மளுடைய நில பிரச்சனைகள், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இந்த மாதிரி எந்த வித பிரச்சனைகள் இருந்தாலுமே அது எல்லாமே தீர்க்கக்கூடிய ஒரு வழிபாடு தான் செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீப வழிபாடு. ஸோ வெற்றிலை தீப வழிபாடு செய்கிறவங்க இன்றைய தினம் மறக்காமல் அந்த வெற்றிலை தீப வழிபாடு செய்யுங்க. இது வரைக்கும் செய்யலை, இதுதான் புதுசாக ஸ்டார்ட் பண்ண போறன்றவங்க இன்றைய தினம் நீங்கள் கட்டாயமாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நிறைஞ்ச பௌர்ணமி திதி இருக்குது, செவ்வாய்க்கிழமை இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுடைய கடன்லேருந்து சீக்கிரமாக வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆறு வெற்றிலை ஆறு மண் அகல் விளக்கு வச்சு நீங்கள் இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த முருகப்பெருமான் வழிபாடு கூட செவ்வாய்க்கிழமை ஏன் நம்ம செய்யறோம்னா, செவ்வாய் நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துக்கும் காரணம், கடன் பிரச்சனைக்கு, நில பிரச்சனைக்கு காரணம் செவ்வாய் அதிபதி. செவ்வாய் அதிபதிக்கு நம்ம யாருக்கிட்ட போய் நிற்கணும்? முருகப்பெருமான் கிட்ட தான் போய் நிற்கணும். ஸோ முருகப்பெருமானை வழிபடும் பொழுது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். ஏன்னா செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். ஸோ முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய இந்த நாளில் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால நமக்கு ரெட்டிப்பான பலன் கிடைக்கும். ஸோ நம்மளுடைய கடன்லேருந்து சீக்கிரமாக வெளியே வரணும் அப்படின்றவங்க இன்றைய தினம் நீங்கள் ஒரே ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு கட்டாயமாக முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி வச்சு வழிபாடு செய்யுங்க. அந்த பருப்பை மறுபடியும் அடுத்த நாள் காலையில் நாளை தினம் நீங்கள் எடுத்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. இல்லைனா காக்கை குருவிகளுக்கு பறவைகளுக்கு தானமாக போடலாம். ஸோ இந்த துவரம் பருப்பு வாங்கக்கூடிய ஒரு முக்கியமான நாளும் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் தான். ஸோ நம்ம தனித்தனியாக அதை சொல்லாமல் நான் ஒரே விஷயத்தில் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா தனித்தனியாக டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்றதுனால தான். ஸோ முடிஞ்சவங்க இன்றைய தினம் கொஞ்சமாக துவரம் பருப்பு வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க. ப பூஜை அறை இருக்குன்னா அங்கே வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் அதை பயன்படுத்த ஆரம்பிங்க. ஸோ இன்றைய தினம் துவரம் பருப்பு வாங்கும் பொழுதும் உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். இப்போ நம்ம வந்து செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடையெல்லாம் ஒரு பக்கம் செஞ்சுட்டு இருப்போம். கூடவே இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் கட்டாயமாக செய்யுங்க. அப்படி முருகப்பெருமான் வழிபாடு செய்ய முடியலனா கூடமே இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இன்றைய தினம் மறக்காம செய்யுங்க. உங்களுடைய கடன் அப்படின்றது அப்படியே குறையிறதை நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. இதை வந்து ஒரு தடவை செஞ்சால் போதும், அடிக்கடி மாற்றணும் அடிக்கடி செய்யணுன்ற அவசியம் கிடையாது. இன்றைய தினம் ஏன் நம்ம குறிப்பாக செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா pournami திதி நிறைஞ்ச நேர்மறை ஆற்றல் இருக்கக்கூடிய ஒரு நாள் தான் இன்றைய தினம். இந்த தினத்தில் நீங்கள் இதை செய்கிறதுனால உங்களுடைய பிரச்சனைகள் அப்படியே தீரும். இதை நார்மல் டேஸ்லையும் நீங்கள் செய்யலாம், தவறு கிடையாது. இன்றைய தினம் ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் அப்படின்றனால தவற விடாதீங்க. ஸோ மூன்று இடம் சொல்லியிருக்கேன். சுக்கு வைக்க போகிறோம். சுக்கு அப்படின்றது ட்ரை ஜிஞ்சர், இஞ்சி காய்ந்த ஒரு நிலையில் இருக்கக்கூடியதான் இந்த சுக்கு. இந்த சுக்கு நம்ம எப்படி வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மூன்று துண்டுகள் தனித்தனியாக வச்சுக்கலாம். இல்லை ஒரே துண்டை வாங்கி அதை மூன்றாக நீங்கள் உடச்சும் வச்சுக்கலாம். உங்களுடைய விருப்பம் தான். உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த சுக்கு வாங்கிக்க போகிறோம். ஸோ ஏன்னா நிறைய காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்றவங்க கூட ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு கூட நம்ம ஒரு துண்டு சுக்கு மட்டும் கூட வாங்கிக்கலாம், தவறு கிடையாது. ஸோ இப்போ இதை முதல் இடம் நம்ம சுக்கு வைக்க வேண்டிய முதல் இடம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது துவரம் பருப்பு தான். துவரம் பருப்பு டப்பா, துவரம் பருப்பு பாக்ஸ் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, நம்ம சமையலறைக்கு பயன்படுத்தக்கூடிய இடம். இந்த இடத்துல நீங்கள் வைக்க போகிறீங்க. ஸோ துவரம் பருப்பும் சுக்கு சேர்ந்து இருக்கும் பொழுது உங்களுடைய கடன் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். துவரம் பருப்பு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இன்றைய தினம் வாங்கக்கூடிய நாள், இன்றைய தினம் வைத்து வழிபாட வேண்டிய ஒரு பொருள். ஸோ இதற்கு கூட நீங்கள் துவரம் பருப்பு டப்பாவில் ஒரு துண்டு சுக்கை மறைச்சி வச்சுருங்க. இதை செய்யும் பொழுது யாரும் இல்லாத டைமில், யாரும் பார்க்காத டைமில் டக்குன்னு போய் மறைச்சி வச்சுருங்க. நல்ல நேரம் மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ராகுகால யமகண்டம் இல்லாத நேரம் நீங்கள் செய்யலாம், நல்ல நேரத்தில் செய்யலாம். ஸோ இந்த நேரத்தில் மட்டும் நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணால் செய்யலாம். ராகு யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். துவரம் பருப்புக்குள்ளே வைக்கும் பொழுது உங்களுடைய கடன் தீரணும்னு சொல்லி முருகப்பெருமான மனதார வேண்டிட்டு அந்த துவரம் பருப்பு பாக்ஸ்குள்ளே நீங்கள் சமையல் அறைக்கு பயன்படுத்துகிற பார்த்தீங்களா, அந்த பாக்ஸ்குள்ளே ஒளிச்சு வச்சிருங்க. ஸோ இது முதல் இடம். இரண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா அரிசி கொட்டி வைக்கக்கூடிய அந்த பாத்திரம், அரிசி பானைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. இந்த அரிசி ட்ரம்மாக இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும், பச்சரிசி நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி எதுவாக வேணா இருக்கலாம். அதில் ஒரு துண்டு சுக்கு நீங்கள் மறைச்சி வைங்க. அதே மாதிரி மறைத்து வைக்கும் பொழுது உங்களுடைய கடன் தீரணும், செல்வ வளம் பெருகணும் வேண்டிட்டு அந்த சுக்கம் நீங்கள் மறைச்சி வச்சிருங்க. இதுதான் இரண்டாவது இடம். மூன்றாவது இடம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டி. கட்டாயமாக அஞ்சரை பெட்டியில் ஒரு துண்டு சுக்கு இருக்கணும். நீங்கள் தனித்தனியாக பயன்படுத்தினா கூட ஏதாச்சும் ஒரு பாக்ஸில் அதை போட்டு வச்சிருங்க. மொத்தமாக அஞ்சரை பெட்டி பயன்படுத்துறீங்கன்னா அதில் ஒரு துண்டு சுக்கு எப்பொழுதுமே இருக்கணும். இது வந்து உங்களுக்கு பண வசத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அஞ்சரை பெட்டியில் எப்பொழுதுமே கொஞ்சமாக காயின்ஸ், நோட்டுக்கெல்லாம் எப்பவுமே சேர்த்து போட்டு வைங்க. அப்படி சேர்த்து போட்டு வைக்கும்பொழுது உங்ககிட்ட பணம் எப்பொழுதுமே தங்கும், பணம் சேர்ந்துட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி காயின்ஸ் நோட்டு பயன்படுத்தும் பொழுது நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு கவர் வச்சுக்கோங்க, அதில் போட்டு வைங்க. காயின்ஸை அலசிட்டு அதுக்கப்புறம் அதில் போட்டு வைங்க. ஏன்னா நிறைய பேர் கைக்கு போயிட்டு வரதுனால அதை நம்ம அப்படியே எடுத்து பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா சமையலில் போடுற பொருள் எல்லாமே அதில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது கட்டாயமாக உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும்.
இன்றைய தினம் முருகப்பெருமான் வழிபாடோடு சேர்ந்து நீங்கள் இந்த விஷயத்தையும் செய்யுங்க. வழிபாடு செய்ய முடியாதவங்க கூட முருகப்பெருமானை மனதார வேண்டிட்டு ஒரே ஒரு துண்டு சுக்கு இந்த மூன்று இடத்துல மறைச்சு வைங்க. சுப்பிரமணியக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லைன்னு சொல்லுவோம். ஸோ அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு தான் இன்றைய தினம் நம்ம செஞ்சுருக்கோம். சுக்குக்கும் அவ்வளோ ஒரு பவர் இருக்குது, சுப்பிரமணியனுக்கும் அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. ஸோ இரண்டுமே சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த நாள், அதாவது pournami திதி செவ்வாய்க்கிழமை. ஸோ இந்த நாளை தவற விடாமல் அனைவருமே இந்த மூன்று இடத்துல இதை மறைச்சு வைங்க. துவரம் பருப்பு ஒரு கைப்பிடி முருகப்பெருமான் படத்துக்கிட்ட வச்சு வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சவங்க பசுமாட்டுக்கு இன்றைய தினம் தானம் கொடுங்க. ஏதாச்சும் ஒரு தானம் செய்யுங்க. உங்களுடைய கடன் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த சுக்கு எப்போ மாற்றணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறமா இல்லை மூன்று மாதத்துக்கு அப்புறம் வண்டு வர மாதிரி இருக்குன்னா அப்போ நீங்கள் அதை எடுத்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் இதே மாதிரி ஒரு வளர்ப்பிறை நாள் pournami நாளாக பார்த்து நீங்கள் மறுபடியும் சுக்கு அந்த இடத்துல மறைச்சு வைங்க. அதே மாதிரி இன்றைய தினம் pournami திதி இருக்கிறதுனால பச்சரிசி வச்சு நம்ம செய்யக்கூடிய வழிபாடை கட்டாயமாக செய்ய முடிஞ்சவங்க செய்யுங்க. இரவு pournami தெரிகிற மாதிரி ஒரு பிளேஸில் போய் நின்றுட்டு ரெண்டு கைக்கும் நடுவில், அதாவது இரண்டு கையும் சேர்த்து வச்சுட்டு நடுவில் கொஞ்சமாக பச்சரிசி ஒரு கைப்பிடி அளவு வச்சுக்கோங்க. வச்சுட்டு நில ஒளியை பார்த்து சந்திர பகவானை பார்த்து ஓம் மௌலீஸ்வராய நமகன்னு சொல்லி ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். ரொம்ப எளிய மந்திரம் தான். ஆனால் நீங்கள் என்ன கேட்கணும் அது கட்டாயமாக கிடைக்கும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். ஸோ இந்த மந்திரத்தை கட்டாயமாக சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனதார வேண்டிக்கோங்க. கடன் தீரணும்னு சொல்லி வேண்டிட்டு அந்த பச்சரிசி அப்படியே ஒரு இடத்துல வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் நாளை காலை பறவைகளுக்கு தானமாக போட்டுடலாம். இதையும் இன்றைய தினம் கட்டாயமாக செய்யுங்க. அதே மாதிரி நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எதெல்லாம் உங்களால் செய்ய முடியாது அதை இன்றைய தினம் செஞ்சு உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வ வளம் பெருகும் வேண்டி இந்த பதிவு நிறைவு செய்கிறேன். இதில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது, இந்த பதிவில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இந்த சக்தி வாய்ந்த நாளில் செவ்வாய்க்கிழமையும் சித்திரை pournami சேர்ந்து வந்திருக்க இந்த நாளை தவற விடாதீங்க. உங்களுடைய அனைத்து பிரச்சனையும் கட்டாயமாக தீரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.